கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அன்பர்களே, இதற்கு முன் வெளியிட்ட காணொளி பதிவில் தேவன் மனிதனை படைக்கும் போது அவனுக்கு மரணமில்லாத வாழ்வு, அதாவது நித்திய வாழ்வை கொடுத்தார் என்று பார்த்தோம். இந்த பதிவில் தேவன் கொடுத்த நித்திய வாழ்விலிருந்து மனிதன் எவ்வாறு தள்ளப்பட்டான் என்பதை பார்ப்போம். தேவன் தம்முடைய கரத்தினால் ஆதாமையும் அவன் விலா எலும்பை எடுத்து ஏவாளையும் படைத்து அவர்களுக்கு ஒரே ஒரு கட்டளையை கொடுத்தார். தோட்டத்திலுள்ள எல்லா கனியையும் நீங்கள் புசிக்கலாம், ஆனால் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை மாத்திரம் புசித்தால் நீங்கள் சாகவே சாவீர்கள் என்று கட்டளையிட்டார். தேவனின் படைப்பின் மேல் பொறாமை கொண்ட லூசிஃபர், அதாவது சாத்தான், மனிதனை தேவனை விட்டு பிரிக்க வேண்டும் என்ற எண்ணத்தினால் தேவன் படைத்த மிருகங்களில் மிகவும் தந்திரமான சர்ப்பத்தை பயன்படுத்தி தேவனின் வார்த்தையை மீறி செயல்பட வைத்தான். அவனுடைய வஞ்சக வார்த்தையினால் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் பாவத்தில் விழுந்தான் மனிதன். தேவன் மனிதனை படைக்கும் போது அவன் மரணமே இல்லாத ஆத்துமாவாய் இருக்கிறான். இந்த நன்மை தீமை அறியத்தக்க கனியை புசித்ததும் அவர்களுக்கு தேவன் கொடுத்த அந்த ஜீவனுள்ள ஆத்துமா அவனை விட்டு எடுபட்டு போய் மரணமுள்ள ஆத்துமாவாய் மாறுகிறான். தேவனை விட்டு தூரமாக துரத்தப்பட்டான். தேவ மகிமையையும் இழந்து விட்டான். ஐயோ பாவம், மனிதன் இழந்தான் நித்திய வாழ்வை.